2024ல Top 10 10 நகைக்கடையோட அட்சய திதி ஆஃபர் தான் பார்க்க போகிறோம். ஸோ வந்து நான் ஒவ்வொரு கடையோட ஆஃபராக தனித்தனியாக 2024ல டாப் 10ஓட தங்க நகைக்கடையின் அட்சய திதி ஆஃபர் தான் சொல்லியிருக்கேன். ஸோ எல்லா கடையோட டீட்டெயில்ஸுமே இருக்குது. நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய கடையில் நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. Hi friends, welcome to Gold and Money Savings Video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா 2024ல டாப் 10 10 நகைக்கடையோட அட்சய திதி ஆஃபர் தான் பார்க்க போறோம். ஸோ வந்து நான் ஒவ்வொரு கடையோட ஆஃபரா தனித்தனியா போட்டிருந்தேன். ஒரு 4 கடையோட 5 கடையோட ஆஃபர் போட்டிருந்தேன். ஆனா வந்து எல்லாருமே வந்துட்டு அந்த கடையை பத்தி திரும்ப திரும்ப வீடியோஸ் கேட்குறீங்க. அதாவது ஜிஆர்டி பாத்தீங்கன்னா பீமாவை வந்து சொல்லுங்கன்னு சொல்றீங்க. ஸோ பீமாவோடது பார்த்தா ஜிஆர்டி, ஆனா நான் போட்டிருக்கேன். தனித்தனியா போட்டிருக்கிறதுனால நிறைய பேர் வந்துட்டு திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கீங்க. சரி, அதனாலதான் ஒரு 10 கடையில வந்துட்டு என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுக்குறாங்க, எது உங்களுக்கு பெனிஃபிட்டா இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்றதுக்காக தான் வந்திருக்கேன். அட்சய தேதி வந்துட்டு மே 10 வருது. நிறைய பேர் இன்னுமே என்ன கமெண்ட் பண்றீங்கன்னா அட்சய தேதிக்கு நகையை எடுக்க முடியல அப்படின்னு தான் சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் நான் அந்த சில வீடியோஸ் 4 வீடியோ சொன்னேன் பாத்தீங்களா, அந்த பீமா ஜிஆர்டி அதுலேயே நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் இந்த வீடியோ சொல்றேன், நகை எடுக்க முடியாதவங்க கல்லுப்பு வாங்கி வச்சுட்டு ஒரு தண்ணி, அதை கூட ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணாங்க, தண்ணி சேர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா தண்ணி இல்லைன்னா பழம் அந்த மாதிரி விஷயங்கள் வச்சுக்கணும். எப்பயுமே தண்ணி வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுல 2 துளசி போட்டுட்டு வைக்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அந்த மாதிரி கல்லுப்பு வாங்கி வச்சு அன்னைக்கு வீட்டுல நம்ம எப்படி சாமி கும்பிடுவோமோ அந்த மாதிரி கும்பிட்டாலே ரொம்ப நல்ல விசேஷம். அன்னைக்கு நாள்ல வந்துட்டு சாமி கும்பிட்டு அட்சய திருதியை ஸ்டார்ட் பண்றது ரொம்ப நல்லது. நகையை எடுத்துட்டு வந்தீங்கனாலும் சாமி ரூம்ல அந்த கல்லுப்பு பக்கத்துல வச்சுட்டு சாமி கிட்டையும் வச்சுட்டு நீங்க வேண்டிக்கிறதுல அடுத்தடுத்த வருஷம் நிறைய நகைகள் வாங்க முடியும். ஸோ தங்கம் தான் வாங்கணும், வெள்ளி தான் வாங்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கிடையாது. அன்னைக்கு அட்சய திருதி அன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் சொல்லப்படுற விஷயங்களே வந்து பாத்தீங்கன்னா கல்லுப்பு தான் வாங்கணுன்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால கல்லுப்பு வாங்கிட்டாலே ரொம்ப விசேஷமா இருக்கும். முடியும் அப்படிங்கிற பட்சத்துல நீங்க அட்சய திருதிக்கு நகை எடுத்துருங்க. அதாவது நகைன்னா மீன்ஸ் கோல்டு காயின் அந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று எடுத்துருங்க. முடிகிறவங்க, முடியாதவங்க வெளியில ட்ரை பண்ணுவாங்க. அதுவும் எடுக்க முடியலன்றவங்க நான் சொன்ன மாதிரி இந்த கல்லுப்பு வாங்கி வச்சு சாமி கும்பிடுங்க. நெக்ஸ்ட் இயர் உங்களால முடியும். ஸோ அட்சய திருதிக்கு நகையை எடுக்க முடியலன்னு இந்த வருஷம் ஃபீல் பண்ணிட்டு இருக்கவங்க அடுத்த வருஷம் கண்டிப்பா 2 கிராம்ல இருந்து 4 கிராம் வரையும் நகை எடுக்கிறதுக்கு நான் ஒரு சின்ன பிளான் இதுல சொல்றேன். ஸோ இதை நீங்க கன்ஃபார்மா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களால அடுத்த வருஷம் அட்சய திருதிக்கு 2 கிராமுக்கு மேல எடுக்க முடியும். இதை நான் கான்பிடென்ட்டா சொல்லுவேன். ஸோ அதுக்கு நீங்க வந்து ஒரு ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலை வாங்கி வச்சுக்கோங்க. அட்சய திருதி அன்னைக்கு நீங்க வந்துட்டு அதுல ஒரு 500 ரூபாயோ 100 ரூபாயோ போட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த உண்டியல்ல எவ்வளவு உங்களால போட முடியுமோ போடுங்க. ஸோ அதுவும் என்னால பண்ண முடியல, உண்டியல்ல என்னால சேவ் பண்ண முடியல, எல்லா காசுமே வந்துட்டு நான் டிரான்சாக்சன் தான், ஆன்லைன் தான். ஒரு கடைக்கு போய் ஒரு உப்பு பாக்கெட் வாங்கணும்னாலுமே நான் போன்பே தான் பண்ணுவேன், கையிலே காசு வச்சுக்க மாட்டேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இன்னொரு ஒரு சேவிங்ஸ் மெத்தட் இருக்கு. ஸோ அது நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். நானும் ஓப்பன் பண்ணிட்டேன் இப்போ ரீசெண்டா.
டிஜிகோல்ட் ஆப் தான் நான் சொல்றேன். ஸோ அதை ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க கடைக்கே போக வேண்டாங்க, கடைக்கே போக வேண்டாம். வீட்டில் இருந்த மாதிரிக்கே அது வந்து டிஜிகோல்ட் ஆப் ஓப்பன் பண்ணலாம். அது எப்படிங்கிறதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். ஸோ அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிட்டு நீங்க அன்னைக்கு அட்சயதிருதி அன்னைக்கு வந்துட்டு ஒரு 100 ரூபாய் அதில் போட்டீங்கன்னா தங்கமா ஆட் ஆகிரும். ஸோ அதே மாதிரி உங்களால எப்பப்போ உங்களால கையில காசு எக்ஸ்ட்ரா இருக்கோ அதை வந்து நீங்க அதில் போட்டுட்டே வரும்போது அது ஒரு தங்கமா ஆட் ஆகிட்டே வரும். ஸோ 330 நாள்ல நீங்க போட்டு வச்சிருக்க தங்க காசு வந்துட்டு ஒரு தங்கமா மாறும்போது கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு நீங்க 2 கிராமுக்கு மேல எடுத்து வைக்க முடியும். இது ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இப்ப பெண்களுக்கெல்லாம் மாசம் மாசம் ஒரு 1000 ரூபான்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஸோ அந்த 1000 ரூபாயை கூட நீங்க வந்துட்டு உங்களுக்கு அது வருதுங்கிறத நீங்க நினைப்பிலே வச்சுக்க கூடாது. அதை எடுத்து அப்படியே நீங்க ஒரு 1000 ரூபாய் மாசம் மாசம் போட்டா கூட நீங்க ஒரு 11 மாசம் சேவ் பண்ணா 11,000 ரூபாய் கிடைக்கும். தாராளமா நீங்க 2 கிராம் எடுக்க முடியும். ஸோ அது போக ஒரு அல்ல அதுவும் நான் செலவு பண்ணிடுவேன் அப்படின்னு வச்சுக்கிட்டாலும் நீங்க மாசத்துல ஒரு 100 ரூபாய், 200 ரூபாய், 2000 ரூபாய் அந்த மாதிரி எப்ப ஒரு டைம் வந்துட்டு 2000 ரூபாய் கிடைக்கும், ஒரு டைம் 100 ரூபாய் தான் கிடைக்கும் அப்படின்னாலும் பரவாயில்ல. கிடைக்கிறப்போ நீங்க போட்டுட்டே இருக்க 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 அதுல கண்டிப்பா சேர்த்துக்கிட்டே இருக்கும். அமௌண்ட்டு அப்பயே கன்வெர்ட் ஆயிடும், கோல்டு ரேட்டுக்கு வந்துட்டு கன்வெர்ட் ஆயிடும். கன்வெர்ட் ஆயிட்டு உங்க இதுலயே உங்களுக்கே தெரியும் கண்ணு முன்னாடி, பரவாயில்ல நம்ம வந்துட்டு ஒரு 100 ரூபாய்க்கு ஒரு 10 மில்லிகிராம் தான் சேர்த்து வச்சிருந்தோம், ஆனா இப்ப 11 மாசம் கழிச்சு 2 கிராம் சேர்த்துட்டோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷமும் கிடைக்கும். அட்சயத்திற்கு நீங்க நகை எடுத்த மாதிரி இருக்கும். ஸோ அதனால அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணிட்டு நீங்க அட்சய திருதி அன்னைக்கு ஒரு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஸோ இது உண்மையாவே நான் சொல்றேன், ரொம்ப நல்ல விஷயம். இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு ஃபாலோ பண்ணுங்க. உண்டியலா இருந்துச்சுன்னா ஓப்பனே பண்ண முடியாத உண்டியலா வாங்கி வச்சுட்டு அதுல ஒரு 100 ரூபாயோ அன்னைக்கு நாளுக்கு என்ன போட முடியுமோ போட்டுருங்க. அன்னைக்கு வெறும் உண்டியலா வச்சிருக்காதீங்க. அன்னைக்கு நாள்ல எவ்வளவு அமௌண்ட் போட முடியுமோ ஒரு சாமி ரூம்ல வச்சுட்டு நான் சொன்ன மாதிரி கல்லுப்பெல்லாம் வாங்கி வச்சுட்டு நீங்க போட்டு ஸ்டார்ட் பண்ணிருங்க. உங்களுக்கு அடுத்தடுத்து வந்துட்டு எவ்வளவு போட முடியுமோ கிடைக்கிற அமௌண்ட்டை போட்டுட்டே வாங்க. ஆனா ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலா இருக்கணுங்க. கண்டிப்பா ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலா இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளோட எமர்ஜென்சிக்கு அதை ஓப்பன் பண்ணி அதுல ஏதாச்சும் ஒரு அமௌண்ட்டை எடுத்துருவோம். போடுவோம்னு நினைச்சுதான் நம்ம எடுப்போம், ஆனா திரும்ப போட மாட்டோம், கண்டிப்பா போட முடியாது. ஸோ அதனால வந்துட்டு நீங்க தயவு செய்து ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலை வாங்காதீங்க, ஓப்பனே பண்ண முடியாத உண்டியலை வாங்குங்க. அது ரொம்ப நல்லதுங்க. அதை நான் யூஸ் பண்ணி பார்த்து நான் சொல்றேன். நான் ஓப்பன் பண்ணக்கூடிய உண்டியலை வச்சிருந்தனால பல டைம் நான் காசு எடுத்திருக்கேன், ஆனா போட்டதே கிடையாது. போட்டுருவேன் அப்படின்ற நம்பிக்கையில எடுப்பேன், ரொம்ப கான்பிடண்டா எடுப்பேன், ஆனா அதுக்கப்புறம் போடவே இல்லை. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து வச்ச அமௌண்ட் குறையதான் எனக்கு செஞ்சுச்சு. ஸோ அதனால சொல்றேன், நீங்க ஓப்பன் பண்ண முடியாத உண்டியலை வாங்குனீங்கன்னா நம்ம வந்து எவ்வளவு எமர்ஜென்சியா இருந்தாலும் அந்த உண்டியலை உடைக்க மனசு வராது. ஆனா எடுக்கிறதுக்கு எண்ணங்கள் இருக்கும், ஆனா ஓப்பன் பண்ண முடியாத ஒரே காரணத்தினால நம்ம அதுல இருந்து எடுக்கவே மாட்டோம். எப்படியாச்சும் ஏதாச்சும் ஒரு வழியில நம்ம வந்து அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணி பே பண்ணிடுவோம். அந்த சேவிங்ஸாக தான் இருக்கும். அதனாலதான் சொல்றேன், ஓப்பன் பண்ண முடியாத உண்டியல் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது ஒரு வழி. அது பண்ணாதவங்க டிஜிகோல்ட் ஆப். டிஜிகோல்ட் ஆப்பும் ரொம்ப ரொம்ப செம்ம சேவிங்ஸ். ஆனா என்ன வேஸ்டேஜ், ஃபைனலா நம்ம எடுக்கிற தங்கத்துக்கு வேஸ்டேஜ் ஜிஎஸ்டி எல்லாம் போடுவாங்க. நம்ம ரெடி கேஷ் கொண்டு போய் எடுக்கிற மாதிரி தான் அது ஒரு மெத்தடு.
ஆனால் ஏன் நான் அது ரொம்ப சூப்பரான சேவிங்ஸ்ன்னு சொல்றேன்னா, 100 ரூபாய்க்கு நம்மளால தங்கம் சேமிக்க முடியும் அப்படிங்கிறத அதுல சொல்றாங்க. ஸோ அந்த விஷயத்தினால எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இப்போ நம்ம 100 ரூபாய் உண்டியல்ல போட்டு வச்சாலும் 11 மாசமும் 100 ரூபாய் 100 ரூபாயா தான் இருக்க போகுது. அதே நம்ம இந்த டிஜிகோல்டு ஆப்ல 100 ரூபாய் போட்டு வச்சோம்னா அன்னைக்கு கோல்டு ரேட்டுக்கு அது கன்வெர்ட் ஆயிடும். ஒரு மாசம் கழிச்சு பாத்தீங்கன்னா கோல்டு ரேட்டு அதிகமாகும். இப்போ 100 ரூபாய்க்கு நம்ம 10 மில்லிகிராம் இந்த மாசம் சேர்த்திருக்கோம்னா அடுத்த மாசம் 100 ரூபாய்க்கு வந்துட்டு 5 மில்லிகிராம் தான் நம்மளால சேர்க்க முடியும். ஏன்னா கோல்டு ரேட் அதிகமாயிடுது. ஸோ அதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பணமா வச்சுக்கிறத விட தங்கமா கன்வெர்ட் பண்றதுனா நமக்கு லாபம் அதிகம். அதனாலதான் நான் சொல்றேன், டிஜிகோல்டு ஆப் ஓபன் பண்ணி வச்சுட்டு நீங்க அதுலயும் பண்ணிக்க முடியும். ஸோ ரெண்டுல எது உங்களுக்கு கன்வீனியன்ட்டா ஈஸியா இது என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது தோணுதோ அதை நீங்க கண்டிப்பா அட்சய திருதி அப்ப ஸ்டார்ட் பண்ணிருங்க. பட் டிஜிகோல்டு ஆப்பை நீங்க ஓபன் பண்றீங்கன்னா அட்சய திருதிக்கு முன்னாடியே நீங்க ஓபன் பண்ணிருக்கணும். ஏன்னா நீங்க கரெக்டா அந்த மாசம் அட்சய திருதி ஒட்டி எடுக்கணும், அட்சய திருதி அன்னைக்கே போய் எடுக்கணும்னா நீங்க வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து ஓபன் பண்ணாதான் அந்த கரெக்டா அந்த டைமிங்ல போய் எடுக்க முடியும். நீங்க அட்சய திருதி அன்னைக்கே ஓபன் பண்ணிட்டு அட்சய திருதி அப்பயே போய் எடுக்க முடியும்னு கேட்டீங்கன்னா எடுக்க முடியாது. பட் நீங்க சேவிங்ஸ் பண்ணி வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா சில கடைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த 1 மந்த்ல வந்து பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க, எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து கடைக்கு நேர்ல போய் எந்த டீட்டெயிலும் விசாரிக்கல. நான் வந்து ஆன்லைன்ல அப்படியே நான் வந்துட்டு லைன்ல வச்சுட்டு தங்கமயில வந்து கால் பண்ணி நான் கேட்டு அப்படியே அவங்க லைன்ல வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்ல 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 நான் வந்துட்டு என்னோட போன்ல ஓப்பன் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்ட் போன்லயும் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ அவரும் வந்துட்டு ஒரு மில்லிகிராம் சம் அது சேர்த்துட்டாரு, என்னோடதுலயும் நான் வந்துட்டு சேர்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ ரெண்டு பேருதையுமே நான் ரெக்கார்டா வந்து போன்லயே ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு வீடியோவை நான் போடுறேன். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்க, டிஜிகோல்டு ஆப் எப்படி ஓப்பன் பண்ணணும்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா நான் சொல்லித்தரேன். நீங்க இதை நான் சொல்ற மெத்தடை ஃபாலோ பண்ணி அப்படியே நீங்க ஓப்பன் பண்ணீங்கன்னா நீங்களும் வந்துட்டு தங்கமயில் ஜுவல்லரியில வந்துட்டு டிஜிகோல்டு ஆப்பை ஓப்பன் பண்ணிக்கலாம், கடைக்கே போகாம. கண்டிப்பா. ஆனா ஒரு விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க, போன் கண்டிப்பா வந்துட்டு நகை வாங்கும்போது தேவைப்படும். ஏன்னா போன்ல தான் அந்த ஆப் இருக்கு. இது வந்து புக்கும் கிடையாது, எதுவுமே கிடையாது, ஒன்லி ஆன்லைன் தான் இந்த ஸ்கீமே. அப்படிங்கிறப்ப போன்ல தான் அந்த ஆப் இருக்கும். அந்த ஆப்ல தான் நம்ம எல்லாமே வந்துட்டு அமௌண்ட் போடுறது வைக்கிறது எல்லாமே இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா ஃபோன் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்பவே கஷ்டம். ஸோ அதனால முடிஞ்ச அளவு ஃபோனை வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. ஃபோனில் தான் நான் கேட்டேன், எங்க மேபி ஃபோன் மிஸ் ஆயிடுச்சுன்னா என்ன மேம் பண்றது அப்படின்னா, அவங்க வந்து அதுக்கு வந்து கரெக்டாக என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஃபோன் மிஸ் ஆகக்கூடாது, ஃபோன் நம்பரு உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே அதில் தான் இருக்கும், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பார்த்துக்கோங்கன்னு சொன்னாங்க.
முடிஞ்ச அளவு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் டிஜிகோல்டு ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ஃபோனு எல்லாமே பத்திரமா வச்சுக்க பார்த்துக்கோங்க. எதுவுமே நம்ம வந்து வேணும்னே பண்ண போகிறது கிடையாது. ஆனால் நம்ம நேரங்காலம் அந்த மாதிரி அமைஞ்சிரும், அதனால நான் சொல்கிறேன். ஸோ இப்போ 2024 ஒரு Top 10 கடை, முக்கியமான கடைகளை வந்துட்டு நான் எடுத்து வச்சுருக்கேன் அட்சய திருதி ஆஃபருக்காக.
ஸோ நீங்கள் ஃபுல்லாக வீடியோ பாருங்கள், எந்தெந்த கடையில் எந்த மாதிரி ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் ஒரே கடையில் தான் எடுப்பீங்க அப்படின்னா அந்தந்த கடையில் வந்துட்டு ஆஃபரை பொறுத்து இருக்குது. ஏன்னா சில கடையில் நல்ல ஆஃபர் போயிட்டுருக்கும், ஆனால் நம்ம அந்த கடையில் எடுத்திருக்க மாட்டோம். அதனால் வேறு வழியே இல்லாமல் ஒரே கடையில் எடுக்கணுன்றக்காக போய் எடுப்போம். ஸோ நான் அந்த மாதிரி தான். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, உங்களுக்கு இல்லை பரவாயில்ல எனக்கு ஆஃபர் தான் முக்கியம், கொஞ்சம் பெனிஃபிட்டாக நான் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்துட்டு பெஸ்ட்டான கடைகள்லாம் ஆஃபர் கொடுத்துட்ருக்காங்க. அந்த கடையில் போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இன்னுமே நல்ல ஒரு பெனிஃபிட்டாக நீங்கள் எடுத்துக்க முடியும். 2024இல் ஃபஸ்ட்டு வந்து நான் எடுத்திருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா பீமா. ஸோ பீமாவில் வந்து எனக்கு அந்தளவு வந்துட்டு பார்த்திங்கன்னா அட்சயதிருதி ஆஃபர் வந்து சாட்டிஸ்ஃபைவாக இல்லை. ஆனால் என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத சொல்கிறேன். 25,000க்கு நீங்கள் வந்துட்டு ஜுவல்லரி எனிதிங் எதை பர்ச்சேஸ் பண்ணாலுமே உங்களுக்கு கோல்டு காயின் வந்து இலவசம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஜுவல்லரியாக எடுத்தீங்க, ப்ரீ புக்கிங் பண்ணிங்கன்னா வேஸ்டேஜில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 5% டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. கோல்டு காயின் வந்துட்டு என்ன ஆஃபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஆஃபருமே கிடையாது. வேஸ்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக வந்துட்டு அவங்க 1.5% சொல்லுவாங்க, 1%ஆக பண்ணிக்கலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க ஃபோனில். ஸோ வந்துட்டு இது ஆஃபராக வந்துட்டு அனௌன்ஸ் பண்ணலை. ஸோ அதனால நீங்கள் கடைக்கு போனால் தான் அந்த கோல்டு காயினோட ஆஃபர் என்னன்னு தெரியும். ஒருவேளை நம்ம பேரம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்துச்சுன்னா பேசி வேணால் வாங்கிக்கலாம்னு நினைக்கிறேன். மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா ஆஃபர் இதுதான். 25,000க்கு நீங்கள் வந்துட்டு ஜுவல்ஸ் எதுவும் பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கோல்டு காயின் வந்துட்டு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஸோ அது வந்து சம் மில்லி கிராம்ஸ் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மலபாரோட ஆஃபர். நீங்கள் மலபாரில் வந்து பார்த்தீங்கன்னாலும் கோல்டு காயினுக்கு எந்த ஒரு ஆஃபருமே கொடுக்கல. கோல்டு ஜுவல்லரிக்கும் டைமண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுல வந்துட்டு வேஸ்டேஜ், அதாவது நீங்கள் என்ன பொருள் எடுக்கிறீங்களோ அதுக்கு வேஸ்டேஜ் போடுவாங்களோ அதுக்கு வந்து 25% டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது நீங்கள் இப்போ ஒரு 18% உள்ள ஜுவல்லரி எடுத்திருக்கீங்க அப்படின்னா அந்த 18%க்கு 25% டிஸ்கவுண்ட், அந்த மாதிரி வேஸ்டேஜுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. வேஸ்டேஜ் வந்து டைமண்ட்க்கும் கோல்டுக்கும் வந்துட்டு டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஏஜிஎஸ் தங்க மாளிகை சொல்லிட்டு கோல்டு காயினுக்கும் கோல்டு ஜுவல்லரிக்கும் no wastage, no making charge, only GST, இதுதான் ஆஃபர். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்பவே நல்லா பிடிச்சிருக்க ஒரு ஆஃபர். நமக்கு எப்பயுமே நம்ம வந்து ஒரு ஜுவல்லரி எடுக்க போகிறோம், ஒரு கோல்டு காயின் எடுக்க போகிறோம்னா வேஸ்டேஜ் தான் கம்மி பண்ணணும். இப்போ 10% இருக்கா, ஒரு 8%, 2%, 3% கம்மி பண்ணாலே அதுவே பெரிய ஆஃபர். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கும் வேஸ்டேஜ் கிடையாது, கோல்டு ஜுவல்லரிக்கும் வேஸ்டேஜ் கிடையாது. ஸோ ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணி எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க ஏஜிஎஸ்ல. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மங்கள் மங்கள். மங்கள் மங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் ஒரு சவரனுக்கு நகை எடுத்தீங்க அப்படின்னா 1000 ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க. ஒரு கிராம் எடுத்தீங்கன்னா 125 ரூபாய் தள்ளுபடி பண்ணுறாங்க. கோல்டு காயினுக்கு வந்துட்டு வேஸ்டேஜ் கிடையாது, மேக்கிங் சார்ஜ் கிடையாது. ஸோ கோல்டு காயின் வந்துட்டு வேஸ்டேஜ் மேக்கிங் சார்ஜ் இல்லாமல் எடுக்கிறதும் அந்த கடையில் பெரிய பெனிஃபிட்டாக கொடுத்துருக்காங்க.
அதே மாதிரி நீங்கள் தங்க ஜுவல்லரி, அதாவது நகையை வந்துட்டு நீங்கள் ஜுவல்லரியாக எடுத்துக்கிறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு ஒரு கிராமுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 125 ரூபாய் தள்ளுபடி கொடுக்குறாங்க. சவரன் எடுத்தீங்கன்னா 1000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கடையிலையும் ஒவ்வொரு மாதிரி ஆஃபர். ஒன்று ஜுவல்லரிக்கு ஆஃபர் கிடைக்கும், கோல்டு காயின் கிடையாது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜுவல்லரிக்கும் ஆஃபர் கிடைக்குது, கோல்டு காயினுக்கும் ஆஃபர் கிடைக்குது இந்த கடையில். ஸோ இது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ நீங்கள் அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவீங்க எப்பயுமே அப்படின்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் இன்னுமே கமெண்ட் பண்ணுறது, பழைய நகை இருக்குக்கா, இந்த டைம் யூஸ் பண்ணி எடுத்துக்கலாமான்னா தாராளமாக எடுத்துக்கலாம், விட்டுறாதீங்க. ஏன்னா அட்சய தேதி ஆஃபரில் வந்துட்டு இப்போ சில கடைகளில் பழைய நகைக்கு பார்த்தீங்கன்னா 60 ரூபா 100 ரூபா அந்த மாதிரி எக்ஸ்ட்ராலாம் கொடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் கொடுக்கும்போது ஒரு கிராமுக்கு அவ்வளோ கொடுக்கும்போது ரொம்ப பெனிஃபிட்டான ஒரு விஷயம்தான். நீங்கள் இது யூஸ் பண்ணிட்டு பழைய நகையை நீங்கள் ஆஃபரில் எடுக்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் பெனிஃபிட் நிறையவே கிடைக்கும். அட்சய திருதியை விட்டுட்டு நீங்கள் நார்மல் டேஸில் போய் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பெனிஃபிட்லாம் கிடைக்காது. ஸோ பழைய நகையை வச்சிருக்கவங்க போட்டுட்டு எடுக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிட்டு எடுத்துருங்க. பழைய நகையை வந்துட்டு எங்கே போடலாம் அப்படிங்கிறத ஒன்றுக்கு நாலஞ்சு கடையில் ஏறி இறங்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு எந்த கடையில் எந்த மாதிரி ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுங்க. ஒரே கடையில் போயிட்டு இவங்க சொல்லிட்டாங்க அப்படின்றதுக்காகலாம் நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கே தெரியும் ஒரு நகைக்கடை தெருக்கு போனோம்னா எவ்வளோ கடைகள் இருக்கும்னு சொல்லிட்டு. ஸோ அதில் நல்ல கடையாக பார்த்து செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் அட்சய திருதிக்கு நகை எடுங்க. பழைய நகையை வச்சுக்கோங்க, கண்டிப்பாக இந்த டைமிங் யூஸ் பண்ணிட்டு நீங்கள் அட்சய திருதி ஆஃபரை யூஸ் பண்ணி கண்டிப்பாக நகையை எடுக்கிறதுக்கு பிளான் பண்ணிக்கோங்க. இந்த டைமிங்கை விட்டிங்கன்னா உங்களால் கண்டிப்பாக வந்துட்டு அடுத்து ஆஃபர் போடுற வரை வெயிட் பண்ணணும். அப்படி நீங்கள் போய் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் அமௌண்ட் லாஸ் ஆகும், அவ்வளோதான் வித்தியாசம். லாஸ் இல்லாமல் கொஞ்சம் பெனிஃபிட்டாக எடுக்கணும்னா இந்த டைமிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா தங்கமயில் ஜுவல்லரியோட அட்சய தேதி ஆஃபர் என்னன்னு பார்த்துடலாம். தங்கமயில் ஜுவல்லரியில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு எந்த ஆஃபரும் கிடையாது. கோல்டு காயினுக்கு அவங்க 3% வேஸ்டேஜ் சொல்லியிருக்காங்க. நான் கேட்டேன், எல்லா கடைகள்லையுமே வந்துட்டு 1% 1.5% தான் சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் ஏன் 3% சொல்கிறீங்க, இது ரொம்ப அதிகமாக இருக்குது கோல்டு காயினுக்கு. அட்சய திருதிக்கு நான் கோல்டு காயின் தான் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். சொன்னதுக்கு இல்லை நீங்கள் வாங்க நாங்கள் 2% கூட பண்ணித்தரோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னனால நான் கோல்டு காயின் ஆஃபர் 2%ன்னு போட்டிருக்கேன். வேஸ்டேஜ் கண்டிப்பாக போடுறாங்க 2%, அதோட ஜிஎஸ்டி பே பண்ணணும் தங்கமயிலில் வந்து பார்த்தீங்கன்னா. ஆனால் ஜுவல்லரியாக எடுக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு கிராம்லேருந்து 9 கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 கிராம் எடுக்கிறீங்கன்னா 150 ரூபாய் உங்களுக்கு லெஸ் பண்ணுறாங்க. 9 கிராமுக்குள்ளே நீங்கள் வந்து 8 கிராம் எடுத்தாலும் 7 கிராம் எடுத்தாலும் 9 கிராம் எடுத்தாலும் உங்களுக்கு ஒரு கிராமுக்கு 150 ரூபா லெஸ் பண்ணுறாங்க. 9 கிராம்ல இருந்து 40 கிராம் எடுக்கிறவங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா 200 ரூபாய் லெஸ் பண்ணுறாங்க. 38 கிராம், 39 கிராம், 20 கிராம் அந்த மாதிரிலாம் எடுக்கிறவங்களுக்கு ஒரு கிராமுக்கு 200 ரூபாய் லெஸ் பண்ணுறாங்க. 40 கிராமுக்கு அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு வந்து 45 கிராம், 50 கிராம் அந்த மாதிரி எடுக்கிறவங்களுக்கு ஒரு கிராமுக்கு 250 ரூபாய் லெஸ் பண்ணுறாங்க. ஸோ இது ரொம்ப நல்ல ஆஃபருங்க. ஏன் சொல்கிறேன்னா நம்ம வந்துட்டு அட்சய திருதிக்கு வெயிட் பண்ணுறதுக்கான ரீசனே வந்து பார்த்தீங்கன்னா கிராம் ரேட்டு குறையும், நம்ம அதை யூஸ் பண்ணிட்டு தங்கத்தை எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் வெயிட் பண்ணுறோம். ஏன்னா ஒரு கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
எவ்வளோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல, அந்த அளவு வந்து ரேட்டு அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு கிராமுக்கு வந்துட்டு 100 ரூபாய், 200 ரூபாய், 300 ரூபாய், 400 ரூபான்னு சொல்லிட்டு ஏறுற காலெல்லாம் போய் இப்போ வந்துட்டு 800 ரூபாய் சடனாக வந்துட்டு 800 ரூபாய் ஏறும், அப்புறம் வந்துட்டு 500 ரூபாய் ஏறும். ஸோ அந்த மாதிரி அதிகமாக ஏறுது. இப்போயே பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் வந்துட்டு 6555 ரூபாய் இருந்துச்சு மே 1. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே சட்டுன்னு கூட்டிட்டாங்க, 6600 சில்லறை கூட்டிட்டாங்க. நான் கூட நினச்சேன் இதுலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்னு நினச்சேன் அட்சய திருதிக்கு. மேபி இன்னும் 3 டேஸ் இருக்குது, பார்க்கலாம் எப்படி குறையுது என்னன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக பார்ப்போம். அட்சய திருதிக்கு என்னை பொறுத்தவரைக்கும் குறையுன்னு ஒரு நம்பிக்கையோட நான் இருக்கேன், பார்க்கலாம். நான் ப்ரீ புக்கிங் எதுவுமே நான் பண்ணலை. ஒருவேளை அட்சய திருதி அன்னைக்கு குறைய வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இருக்கேன், பார்ப்போம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம வந்துட்டு ஒரு கிராமுக்கு 150 ரூபா, 200 ரூபாய், 250 ரூபா அப்படி குறையிறத வந்துட்டு நம்ம ரொம்ப நல்லாவே யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நகை எடுக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். கோல்டு காயின் எடுக்கிறவங்களுக்கு தான் அந்த ஆஃபர் வந்துட்டு இதை கிடைக்க மாட்டேங்குது. மற்றபடி இந்த நகைலாம் அதிகமாக எடுக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 250 ரூபா குறையிறது, 200 ரூபா குறையிறதுலாம் பெரிய ஆஃபர் தான். ஸோ கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. தங்கமயில நகை எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி எடுத்துடுங்க அட்சய தேதிக்கு. அடுத்து வந்து டைமண்ட்க்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கேரட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 கிராம் கோல்டு காயின் வந்து ஃப்ரீயாக தரோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. வெள்ளி 1 கிலோ அப்படி எடுத்தோம்னா 2000 ரூபாய் டிஸ்கவுண்ட் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் தங்கமயிலோட ஆஃபர். அடுத்து வந்து நெக்ஸ்ட் ஒன்று பார்த்தீங்கன்னா ஜிஆர்டியோட ஆஃபர். ஜிஆர்டியில் வந்து நல்ல ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க கோல்டு காயினுக்கு. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நான்லாம் பார்த்தீங்கன்னா கோல்டு காயின் தான் எப்பயுமே அட்சய தேதிக்கு எடுப்பேன். ஸோ அப்படிப்பட்ட போது கோல்டு காயினுக்கு நிறைய கடையில் ஆஃபர் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு 22 கேரக்டர் 24 கேரக்டருக்கு நோ வேஸ்டேஜ், ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ஸோ முடிஞ்சவங்க கண்டிப்பாக கோல்டு காயின் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அட்சய திருதிக்கு வந்துட்டு நீங்கள் ஜிஆர்டி போனீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் நல்லா இருக்குது. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க நகைக்குமே நல்ல ஆஃபர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் புதுசாக நகை எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஒரு கிராமுக்கு வந்துட்டு உங்களுக்கு 60 ரூபா டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறாங்க. பழைய நகையை கொண்டு போய் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பழைய நகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்துட்டு 60 ரூபா எக்ஸ்ட்ரா தர்றாங்க. ஸோ நீங்கள் கொண்டு போகிற நகைக்கு 60 ரூபா எக்ஸ்ட்ராவும் நீங்கள் எடுக்க போகிற நகைக்கு 60 ரூபா கம்மியாகவும் உங்ககிட்ட வந்துட்டு அமௌண்ட் சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அட்வான்ஸ் புக்கிங் வந்துட்டு எல்லா கடைகள்லையுமே அட்வான்ஸ் புக்கிங் வந்துட்டு ஓப்பன் பண்ணிட்டாங்க. நீங்கள் புக் பண்ணிக்கலாம் முன்னாடியே. நீங்கள் புக் எல்லா கடையிலையுமே நான் கேட்ட இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அட்வான்ஸாக புக் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இன்னைக்கு கோல்டு ரேட் வந்துட்டு 6600 ரூபாய் விற்குதுன்னு வச்சுக்கோங்களேன். 6600 ரூபாய் விற்கும் போது நம்ம வந்துட்டு இன்னைக்கு ஒரு கிராம் வந்துட்டு 6600ன்னு வச்சுக்கோங்க. இன்னைக்கு போய் நம்ம புக் பண்ணிட்டோம், ஒரு 3000 ரூபாய் வந்துட்டு அமௌண்ட்டை பே பண்ணி 3000 ரூபாய் கிட்டேனாலும் நம்ம பே பண்ணணுங்க. ஏன்னா நீங்கள் 2000 ரூபாய் 1000 ரூபாய் பே பண்ணலாமான்லாம் கேட்பீங்க. கண்டிப்பாக அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஒரு கிராம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா 3000 ரூபாய் கிட்டையாச்சும் 3000 ரூபாய்க்கு மேலேயாச்சும் நீங்கள் வந்து புக் பண்ணியிருக்கணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ இன்னைக்கு வந்துட்டு மே 7.
7ல் நீங்கள் புக் பண்ணும்போது 6200 ரூபாய் இருந்துச்சு, நீங்கள் 3000 ரூபாய் புக் பண்ணிட்டு வந்துட்டீங்க. இதுவே நீங்கள் மே 10 அட்சய தேதி அன்னைக்கு எடுக்கும்போது 6800 ரூபாயா இருந்துச்சுன்னா பரவாயில்ல, இந்த ரேட்டுக்கே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு கொஞ்சம் லாபம் தான். இன்னொரு விஷயம், நீங்கள் அட்சய தேதி அன்னைக்கு எடுக்கும்போது ஒருவேளை 6500 ரூபாயை குறைஞ்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டுக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ எது உங்களுக்கு பெனிஃபிட்டாக அமையுதோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது எல்லா கடைகள்லையுமே எனக்கு சொன்னாங்க. ஸோ அதனால நான் காமனாக சொல்லிட்டேன். ஸோ எல்லா கடைகள்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்சய திருதிக்கு அன்னைக்கு கோல்டு ரேட்டு கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த ரேட்டுக்கே நீங்கள் எடுத்துக்கலாம். இதாவது முன்னாடியே வந்துட்டு ப்ரீ புக்கிங் பண்ணவங்களுக்கு நான் அதை சொல்கிறேன். முன்னாடியே நீங்கள் பண்ணிட்டீங்க அக்கா, நான் வந்துட்டு இந்த மாதிரி அமௌண்ட்டை வந்து ப்ரீ புக்கிங் பண்ண சொல்லி என்னை வந்து பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க, நான் பண்ணிட்டேன், ஆனால் வந்து அட்சய திருதிக்கு ரேட் குறைஞ்சிருச்சு, இப்போ என்னக்கா பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த ரேட்டுக்கே உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தர்றாங்க. நான் கேட்ட கடைகள் எல்லாத்துலேயுமே. பட் ஒரு சில கடைகள் அது எந்த மாதிரின்னு எனக்கு தெரியல. ஸோ லோக்கலில் உள்ள கடைகள் அந்த மாதிரி இருக்கும்ல, அவங்கெல்லாம் எப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனால் வந்துட்டு இந்த மாதிரி நான் சொல்கிற மற்ற எல்லா கடைகள்லையுமே அந்த ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ அட்வான்ஸ் புக்கிங் பண்ணுறவங்க கண்டிப்பாக தாராளமாக பண்ணிக்கலாம், நம்ம பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அட்சய திருதிக்கு ரேட் குறைஞ்சா அந்த ரேட்டுக்கும் எடுத்துக்கலாம், ரேட் கூட இருந்துச்சுன்னா நம்ம எப்போ புக் பண்ணமோ அன்னைக்கு கம்மியாக இருந்துச்சுன்னா அந்த ரேட்டுக்கும் எடுத்துக்கலாம். ஸோ இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா லலிதாவில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு வந்துட்டு நோ வேஸ்டேஜ்னு சொல்லியிருக்காங்க. கோல்டு ஜுவல்லரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷமும் 1% தான் டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்க. ஸோ இந்த வருஷமும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ஜுவல்லரிக்கு வந்துட்டு 1% தான் டிஸ்கவுண்ட் கொடுத்துருக்காங்க. ஏன் அப்படின்னு நான் கேட்டேன், ஏங்க போன வருஷமும் அதே மாதிரி தான் இந்த வருஷம்னா நம்ம கடைகளில் பேசிக்காகவே வந்துட்டு வேஸ்டேஜ் ரொம்ப கம்மியாக தாங்க கொடுத்துட்ருக்கோம். அதனால நீங்கள் மற்ற கடைகளில் போய் டீட்டெயில் கேட்டுட்டு எங்கள் கடையில் வந்துட்டு ஜுவல்லரியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஸோ நானும் கேள்விப்பட்டிருக்கேன், பொதுவாகவே லலிதா ஜுவல்லரியில் வந்துட்டு வேஸ்டேஜ்லாம் ரொம்ப கம்மியாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதனால தான் அவர் கான்ஃபிடென்ட்டாக விளம்பரத்துலலாம் சொல்கிறது, நீங்கள் மற்ற கடைகளை போய் கேட்டுட்டு வாங்க, அப்புறம் வந்து என் கடையில் எடுங்க, எஸ்டிமேட் கூட வாங்கிட்டு போங்க. ஏன்னா எந்த கடைகளையுமே பொதுவாக எஸ்டிமேட் கையில் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் லலிதாவில் எஸ்டிமேட் கொடுத்து நீங்கள் போய் கேட்டு கூட வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. நானே பார்த்துருக்கேன் அதை. நான் போய் என் பிள்ளைகளுக்கு வந்து 2 தோடு எடுக்கும்போது நாங்கள் போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்கேன். ஸோ என்ன கலெக்ஷன்ஸ் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், அதனால நாங்கள் போகிறதில்ல. மற்றபடி பார்த்தீங்கன்னா Lalitha is best. So gold காயினுக்கு no wastage சொல்லியிருக்காங்க, ஒன்லி ஜிஎஸ்டி பே பண்ணணும். கோல்டு ஜுவல்லரிக்கு வந்துட்டு 1% டிஸ்கவுண்ட். அதாவது நீங்கள் ஏதாச்சும் ஒரு ஜுவல்லரி எடுக்கிறீங்க அப்படின்னா அதோட வேஸ்டேஜ் 18% இருந்துச்சுன்னா 17%, அதோட வேஸ்டேஜ் 15%னா 14%, அந்த மாதிரி உங்களுக்கு 1% டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. டைமண்டுக்கு வந்து பெர் கேரட்டுக்கு வந்து 5000 வந்துட்டு டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து என்எஸ்கேல வந்துட்டு பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு நோ வேஸ்டேஜ், ஒன்லி ஜிஎஸ்டி மட்டும் பே பண்ணணும். புதுசு நகைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராமுக்கு 62 ரூபாய் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஒரு கடையில் பார்த்தாலும் ஜிஆர்டியில் 60 ரூபா பார்த்தோமா, இங்கே 62 ரூபா கொடுக்குறாங்க. ஒரு சவரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபாய் வந்துட்டு உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க புதுசாக இருக்கிறதுக்கு. பழசுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சவரனுக்கு உங்களுக்கு 500 ரூபாய் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஒரு கிராமுக்கு 62 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க. ஸோ இதுதான் வந்துட்டு என்எஸ்கேவோடது. டைமண்டுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா பெர் கேரக்டருக்கு வந்து 7000 இங்கே டிஸ்கவுண்ட் பண்ணுறாங்க. ஸோ இங்கே கோல்டு காயினுக்கும் ஆஃபர் இருக்குது, கோல்டு ஜுவல்லரிக்கும் ஆஃபர் இருக்குது, டைமண்டுக்கும் ஆஃபர் இருக்குது. அடுத்து ஏவிஆர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோல்டு காயினுக்கும் எந்த ஒரு ஆஃபரும் கிடையாது. ஜுவல்லரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 10 கிராம் நீங்கள் எடுத்தீங்கன்னா 1500 ரூபாய் தள்ளுபடின்னு சொல்லியிருக்காங்க. டைமண்டை பொறுத்த வரைக்கும் 15,000 ரூபாய் பெர் கேரக்டருக்கு உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட்டு. ப்ரீ புக்கிங் பண்ணுறீங்க அப்படின்னா ஏவிஆர்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ப்ரீ புக்கிங் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா கோல்டு காயினுக்கு, அதாவது 1 கிராம் காயின் அந்த மாதிரி விஷயத்துக்கு நீங்கள் ப்ரீ புக்கிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முன்னாடியே புக் பண்ணி அட்வான்ஸ் பே பண்ணவங்களுக்கு மட்டும் வெள்ளி காயின் வந்து ஃப்ரீன்னு சொல்லியிருக்காங்க. ப்ரீ புக்கிங் பண்ணவங்களுக்கு மட்டுமே ஏவிஆர்ல. நார்மலாக நீங்கள் போய் அட்சயதிருதிக்கு எடுத்தீங்க காயின் அப்படின்னா உங்களுக்கு காயின்லாம் இலவசம் கிடையாது வெள்ளியில். மற்றபடி ப்ரீ புக்கிங் பண்ணீங்கன்னா அதுக்கு ஒரு பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ரீ புக்கிங் நீங்கள் முன்னாடியே நான் சொன்ன மெத்தட்ல 6800 அந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணீங்கன்னா அன்னைக்கு கோல்டு ரேட்டு கம்மியாச்சுன்னா பண்ணிக்கலாமா, ஏன்னா இது காயின் வேற ஃப்ரீயாக கொடுக்குறாங்க, பண்ணி தருவாங்களான்னு கேட்டிங்கன்னா அதுவும் ஓகேன்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஏவிஆர்லேயும் நல்ல ஒரு ஆஃபர் தான் போயிட்டு இருக்கு. அடுத்துக்கு லாஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா என்ஏஎஸ்சி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயினுக்கு வந்து நோ ஆஃபர், அந்த எந்த ஒரு ஆஃபருமே கிடையாது. கோல்டு ஜுவல்லரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 20,000க்கு மேலே எடுத்தால் gold coin free. Gold coin அந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்தீங்க, சாரி டைமண்டில் எடுத்தீங்கனாலும் சரி, சில்வரில் ஏதாச்சும் நீங்கள் எடுத்தீங்கனாலும் சரி, ஜுவல்லரியாக எடுத்தாலும் சரி, எதுலேயுமே நீங்கள் 20,000க்கு மேலே எடுத்தால் உங்களுக்கு கோல்டு காயின் ஃப்ரீ. இந்த ஒரு ஆஃபர் மட்டும்தான் என்ஏசியில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த 10 கடையோட டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். இதில் உங்களுக்கு எந்த கடை பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அட்சயதிருதிக்கு நகை எடுத்துக்கோங்க. ஸோ நகையாக எடுக்கிற முடியறவங்க நகையாக எடுத்துக்கோங்க. நகை எடுக்க முடியாதவங்க கோல்டு காயினாக எடுங்க. கோல்டு காயின் எடுக்க முடியாதவங்க சில்வரில் எடுத்துக்கோங்க. சில்வரும் எடுக்க முடியாதவங்க நான் சொன்ன மெத்தடில் நீங்கள் சாமி கும்பிட்டுட்டு அன்னைக்கு நாளை வந்துட்டு முடிச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக நெக்ஸ்ட் இயர்ல இருந்துட்டு நான் சொன்ன மெத்தடில் கல்லுப்பு வாங்கி வச்சு சாமி கும்பிடுறது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது. அன்னைக்கு வந்துட்டு நம்ம ஒரு சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதை நீங்கள் கம்பல்சரியாக வந்துட்டு ஒரு உண்டியல் வாங்கி முன்னாடியே வச்சுக்கோங்க. ஏன்னா 3 டேஸ் இருக்குது. 3 டேஸில் போயிட்டு ஒரு கடையில் போய் ஒரு உண்டியல் வாங்கி இன்னைக்கு கண்டிப்பாக நம்ம ஸ்டார்ட் பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியத்தோட ஸ்டார்ட் பண்ணுங்க. 2 கிராம் எடுக்க போகிறோம், இதெல்லாம் ஒரு இதுவா அப்படின்னு வந்து ரொம்ப சலிப்பாக நினச்சிக்காதீங்க. இதில் போய் எவ்வளோ அமௌண்ட் சேர்த்து நம்ம உண்டியலில் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு சீப்பாகவும் எடுத்துக்காதீங்க. அது எடுத்துட்டீங்க, அந்த மாதிரி நீங்கள் சேவ் பண்ணி எடுத்துட்டீங்கனால லைஃப்ல முன்னேற போறீங்கன்னு தான் ஒரு விஷயம். ஏன் நான் இவ்வளோ தூரம் சொல்றேன்னா, நிறைய பேர் கேட்குறீங்க 1 கிராமுக்குலாம் உண்டியல் சேவிங்ஸ் பண்ண சொல்றீங்க, அதுலலாம் என்ன கிடைச்சிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த 1 கிராம் கூட தானே எடுக்க முடியாம அன்னைக்கு நாள நம்ம அட்சய திருதியை கல் உப்பை வச்சு ஸ்டார்ட் பண்ணி முடிக்க போறோம். ஸோ அப்போ அந்த 1 இயர்ல நம்ம ஒரு உண்டியலை சேவ் பண்ணி ஒரு இது எடுக்க போறோன்றதே பெரிய பெனிஃபிட் தான். எதையுமே ஈஸியா எடுத்துக்கவும் கூடாது, எதுவுமே ஹார்ட் ஒர்க் பண்ணாமல் கிடைக்க போகிறதும் கிடையாது. நம்ம கண்டிப்பாக ஒரு ஹார்ட் ஒர்க் கொடுத்தோம்னா அதுக்கு பலன் இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக எஃபோர்ட் போட்டு உண்டியலில் சேவ் பண்ணுங்கள். உங்களுக்கு அதுக்கான பெனிஃபிட் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நான்லாம் 1 கிராம் எடுத்தால் போதும், அப்படி எடுத்து சேர்த்து வச்சாலே போதும்னு நினச்சி தான் நான் என்னோட முத பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உண்டியல் சேவிங்ஸ் மாதிரி ஒரு காயின் வந்துட்டு எடுத்து சேவ் பண்ணலாம்னு ஸ்டார்ட் பண்ணோம். ஆனால் அதை பண்ணவே இல்லை, அப்படியே விட்டுட்டோம். ஆனால் இப்போ இந்த 3 இயர்ஸாக நாங்கள் கண்டினியூ பண்ணி இப்போ கோல்டு காயின் நான் சேவ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ அதை வந்து விட்டதுக்கு நினச்சி நான் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 இயர்ஸ் 10 இயர்ஸ் ஆக போகுது. ஸோ அவங்களுக்கு வந்து நான் சேர்த்துருந்தேன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 சவரனில் சேர்த்துருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட 3 இயர்ஸ் கண்டினியூவஸை வச்சு நான் சொல்கிறேன், என்னால் ஒரு 2 சவரன் கிட்ட தான் சேர்க்க முடிஞ்சிருக்கு கோல்டு காயினை. ரொம்பவே மிஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த 3 இயர்ஸ்லேயே என்னால் 2 சவரனுக்கு சேர்க்க முடிஞ்சிருக்குன்னா அப்போ 10 இயர்ஸில் நீங்களே யோசிச்சு பாருங்க, நான் ஓரளவு சேர்த்துருப்பேன். ஆனால் மிஸ் பண்ணிட்டேன். ரொம்பவே அதை நினச்சி ஃபீல் பண்ணிட்டுருக்கேன். ஆனால் அந்த டைமிங் நான் வந்து விடலை. நகை சீட்டு போட்டால் அது வேற வழியில் நான் பண்ணிட்டு இருந்தேன். நகை சீட்டு போடுவேன்ல எப்பயுமே, அதை பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் இந்த கோல்டு காயின் வந்துட்டு இந்த பர்த்டே வெட்டிங் டே எடுக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் போட்ட பிளானை வந்துட்டு அந்த ஊடால வந்துட்டு நாங்கள் பண்ணாமல் விட்டுட்டோம் ஒரு சில பிரச்சனைனால. அதை இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணி இந்த 3 இயர்ஸாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன், கோல்டு காயினை வந்து நம்ம ஈஸியாக எடுத்துக்க கூடாது. நம்மளால முடியும் அப்படின்னு நினச்சி எதையுமே ஸ்டார்ட் பண்ணுங்க, அதுலேயும் கண்டிப்பாக பலன் இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much. Bye.